வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனம் அமைதியாக இருக்கிறதுக்கும் அதே நேரத்தில் வீட்டில் சுப விஷயங்கள், நம்ம வாழ்க்கையிலையும் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கும் என்ன தேவையான விஷயமோ அதை மை வடிவத்தில் மை செய்கிறோம் அப்படின்னோம் இல்லையா, அந்த மை வடிவத்தில் செய்து நம்ம பயன்படுத்தினால் என்னென்ன விஷயங்கள் நமக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க போகிறோம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
எப்படின்னா, நிறைய பேருக்கு மனக்குழப்பம். எந்த ஒரு காரியம் செய்யணும்னு முடிவு பண்ணாலும் அந்த காரியம் செய்யலாமா வேண்டாமா, வைக்கலாமா வேணாமா, எடுக்கலாமா வேணாமா, வாங்கலாமா வேணாமா, கட்டலாமா, இப்படி எல்லாத்துலேயுமே குழப்பம்தான். அது எல்லா நேரங்கள்லையும் வர்றதில்லை. ஒரு சில நேரங்களில் அந்த குழப்பம் வந்துடுச்சுன்னா அது அப்படியே இருந்துக்கும், அவங்கள விட்டு போகவே போகாது. ஆனால் இதே அடுத்தவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கணும்னா தெளிவாக சொல்லுவாங்க அந்த ஐடியாவை. இப்படி பண்ணு, இதை வாங்கு, இதை வாங்காத, இப்படி செய்ய, அப்படி செய்யுன்னு ரொம்ப அற்புதமாக ஐடியா கொடுப்பாங்க. ஆனால் தனக்குன்னு வரும்போது அவங்க மிகப்பெரிய குழப்பத்துக்கு ஆளாயிடுவாங்க. இது நிறைய பேருக்கு உண்டு. எனக்கு இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள், எனக்கும் உண்டுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். அந்த அளவுக்கு குழப்பங்களை நீடிச்சு கொடுக்கும். அதே நேரத்தில் எந்த காரியமும் சித்தியும் அடையாது. நம்ம நினச்ச மாதிரி எதுவும் நடக்கவும் நடக்காது. குழப்பம் ஒரு பக்கம், நமக்கு ஒரு நல்ல காரியம், ஒரு படிக்கணும், இல்லை ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், இல்லை ஒரு கல்யாணம், இல்லை ஏதாவது ஒரு மாற்றம், ஏதாவது ஒரு நல்ல விஷயம், எதுவும் பார்த்தாலும் ஒன்றும் திருப்திகரமாகவே இருக்காது. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? என்னென்னா, தர்பை இருக்கு இல்லையா, அது நீங்கள் போனீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும் தர்பை. நாட்டு மருந்து கடையில் போயிட்டு ஒரு கட்டு ரெண்டு கட்டு தர்பை வாங்கிக்கணும். கொஞ்சம் நிறைய தேவை அது. வாங்கிக்கிட்டு அந்த தர்பையை வீட்டுக்கு கொண்டு வந்து பல்லா, அதாவது அந்த உங்களுக்கு மண் பாத்திரத்தினால் ஆன பல்லா, அதாவது சின்ன கடாய் மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த கல்யாணத்துலலாம் ஒரு பானை வச்சுருப்பாங்க, அதுக்கு மேலே ஒரு மூடி மாதிரி போட்டிருப்பாங்க. பெரிய அகல், நம்ம அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அதே பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு ஜான் சைஸுக்கு அந்த மாதிரி. அதுக்கு பேர் பல்லான்னுவாங்க, மடக்குன்னுவாங்க. அதில் ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி பேர் இருக்கும். அது ஒன்று பெருசு வாங்கிக்கிங்க, அது வேணும் நமக்கு. அதை வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாளெல்லாம் அந்த அந்த பல்லாவை தண்ணிக்குள்ளே போட்டு விட்டுருங்க. வந்துட்டு மறுநாள் எடுத்து அதை தொடச்சி காய வச்சு வச்சுக்கலாம். அது அது வேணும். அது அது தண்ணியில் போட்டு எடுத்தால் தான் அந்த அந்த ஈர்ப்பு, அந்த இல்லைன்னா நம்ம செய்கிற அந்த வேலையில் உள்ள சக்தியெல்லாம் கீழே இழுத்துடும். தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு குண்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 3 மஞ்சள் 4 மஞ்சள் வேணும். கொஞ்சம் நல்ல மஞ்சளாக குண்டு மஞ்சளாக வாங்கிக்கிங்க. இந்த பல்லால் இந்த தர்பையை நல்லா சுருட்டி கட்டி, இந்த பல்லானா அந்த மண்ணாலான பாத்திரம் அகல் மாதிரி இருக்கும்னு சொன்னோம் இல்லையா, பெருசாக, அதில் வச்சுக்கோங்க. இந்த மஞ்சளையும் அதுக்குள்ளே வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் கற்பூரத்தை உள்ள அடியில் வச்சு கற்பூரத்தை ஏற்றி விட்டுட்டிங்கன்னா கற்பூரம் எரியும் போது இந்த இந்த தர்பெல்லாம் எரிஞ்சிடும். ஏன்னா தர்ப புல்லு தானே, அது ரொம்ப சாஃப்டாக தானே இருக்கும், அதை சேர்ந்து எரிஞ்சிடும். அப்படி நல்லா புசு புசு புசுன்னு எரிஞ்சிடணும். அது அந்த கறி மாதிரி இந்த பேப்பரை கொளுத்துனா எப்படி இருக்கும் பாருங்கள், நிமிஷ நேரம் எரிஞ்சு போயிடும், அந்த கறி மட்டும் நிற்கும். அந்த மாதிரி அந்த தர்பையை பூரா எரிச்சு விட்டுடுங்க. அப்படி எரிச்சிட்டிங்கன்னா அது முடிஞ்சு கொஞ்சம் நல்லா ஆறுன பிற்பாடு அதில் இந்த எரியாததெல்லாம் இருக்கும், அந்த தர்பையிலே எரியாத பீஸ் இருக்கும், அதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டிங்கன்னா வெறும் கறி மட்டும் மிஞ்சும். நம்ம போட்ட ஒரு 3-4 மஞ்சள் அதில் இருக்கும். இப்போ என்ன பண்ணுங்க, ஒரு கத்தி எடுத்துக்கின்னு அந்த மஞ்சள் எரிஞ்சு போன அந்த கறியெல்லாம் நீங்கள் சுரண்டி சுரண்டி அதில் போட்டுக்கணும். எரியாத மஞ்சள் நமக்கு வேண்டாம், அது கொஞ்சம் தீஞ்சு போயிருக்கும் இல்லையா, அதை வந்து இப்படி சுரண்டி சுரண்டி நமக்கு அந்த பல்லாலேயே, அதாவது அந்த மடக்குலேயே போட்டுக்குங்க. ஒருவேளை மஞ்சள் நம்ம நினச்ச மாதிரி எரியலை, கறி கருகவே இல்லைன்னா நீங்கள் அதை எடுத்து திரும்பியும் ஒரு விளக்கு ஏற்றி அந்த விளக்கில் அந்த மஞ்சளை காட்டி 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 கறியை வச்சு கறியை வச்சு அதை சுரண்டி சுரண்டி இந்த இதில் சேர்த்துக்கணும் நீங்கள். ஏன்னா கொஞ்சம் வேணும், மஞ்சளுடைய கறி நமக்கு ரொம்ப அவசியம் இந்த இந்த வசிக மைக்கு. எல்லாத்தையும் கொஞ்சம் சேர்த்துக்கினீங்கன்னா இவ்வளோ தான் தேரும். அவ்வளோ போட்டு அவ்வளோ பண்ணாலும் இவ்வளோ தான் தேரும். இதை ரெடி பண்ணி சுத்தமான நெய், நல்லா பசு நெய் கிடச்சா பாருங்கள், இல்லைன்னா கடையிலேயே நல்லா பிராண்டான நெய்யை வாங்கி ஒரு 4 சொட்டு 10 சொட்டு அதில் விட்டு குழப்பிக்குங்க. அப்படி குழச்சிங்கன்னா நீங்கள் நிறைய ஊற்றிட்டேன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும் மை. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்சி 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 பார்த்துக்கினே வாங்க, அது ஒரு பதத்துக்கு வந்துடும். அது அந்த பதம் வந்தோடனே ஜவ்வாது, கொஞ்சம் குவாலிட்டியான ஜவ்வாது, ஜவ்வாது வந்து கொஞ்சம் விலை கம்மியில் இருக்குது, அப்புறம் மிடில் இருக்குது, கொஞ்சம் ரேஞ்ச் நல்லா கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடுதலான ஜவ்வாது இருக்கும். அந்த கூடுதலான ஜவ்வாதே நான் சொல்கிறது ஒரு 80, 75 ரூபா 80 ரூபா அப்படி தான் இருக்கும். நான் சொல்கிறது 2 கிராம் 4 கிராம் பாட்டிலுன்னா ஒரு 100 100 100 சில்லற வரும். அதில் பிராண்டு அதிகபட்சம் 100 ரூபாய்க்கு மேலே இருக்காது, 2 கிராம் போதும் நமக்கு. அதை என்ன பண்ணுங்கள், அதிலேயே கொட்டி திரும்பியும் கொஞ்சம் நெய்யை விட்டு குழப்பிக்கிங்க. குழப்பினீங்க இது எல்லாம் சேர்ந்து ஒரு மை மாதிரி தயாராகிடும். இந்த இதெல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒரு மை மாதிரி தயாராகிடும். இதில் என்னென்னா நம்ம பண்ணுறதே மண் பாத்திரம். அந்த நீங்கள் செய்கிற மையில் அரைவாசிக்கு மேலே அந்த பாத்திரத்திலேயே ஒட்டிக்கும், இது அந்த பல்லாலேயே ஒட்டிக்கும். நமக்கு கிடைக்கிறதே இவ்வளோ தான் கிடைக்கும், ரொம்ப ஒரு துளி தான் கிடைக்கும். ஆனால் அதில் செஞ்சால் தான் அதுக்கு பலாபலன்கள். அதனால தான் இல்லைன்னா காப்பரில் செய்யலாம், நீங்கள் இதுலையே செய்யலாம். செஞ்சிங்கன்னா கடைசியில் தொட்டு தொட்டு வழிச்சிக்கலாம் அப்புறம் பின்னாடி. அதை என்ன பண்ணுங்கள், எல்லாம் பண்ணி முடித்தோடனே அந்த இருக்கிற கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் தான் தேரும்னு நினைக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் தான் தேரும். அதை அந்த இதுலேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு வந்து சாமி முன்னாடி வச்சுட்டு, உங்கள் வீட்டில் எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமிகிட்ட வச்சுருங்க. அந்த பல்லாவோட வச்சுட்டு வாசனையான புஷ்பம், மல்லிப்பூ மாதிரி ரோஜா மாதிரி புஷ்பங்கள் வாங்கி அதை உங்களுக்கு பிடித்தமான தெய்வம், உங்களுக்கு இஷ்ட தெய்வம் பிடிக்குமா, குலதெய்வம் பிடிக்குமா, எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனசில் நினச்சி அந்த மை நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த இதுக்கு வந்து அர்ச்சனை மாதிரி பண்ணுங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து முருகரை பிடிக்கும்னு வச்சுக்கோமே, ஓம் சரவண பவாய நமக, ஓம் அப்படி அப்படி ஏதோ உங்களுக்கு சரவண பவாயன்ற பேர் பிடிக்கும்னா ஓகே, கந்தாய நமகானா பிடிச்சிக்கோ, கார்த்திகேயா, வெற்றி வேலாயா, இப்படியே முருகருக்கு 1000 பேர் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு பேரை சொல்லி நமக, இதை நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி நமக. இல்லை உங்களுக்கு அம்மன் கருமாரி அம்மன் பிடிக்குமா, ஓம் கருமாரி அம்மையாய நமக, இவ்வளோதான். மகாலட்சுமி பிடிக்குமா, ஓம் மகாலட்சுமியே நமக. சிவபெருமானை பிடிக்குமா, அதுதான் ஓம் சிவாய நமக. இப்படி பெருமாளை பிடிக்குமா, இப்படி உங்களுக்கு எந்த சாமியை பிடிக்குமோ அந்த சாமியை மனசில் நினச்சி நீங்கள் அந்த மைக்கு அர்ச்சனையாக வாசனை புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லா வாசனை ஊதுபத்தி ஏற்றி வச்சு பூஜை பண்ணுங்கள். 9 நாள் பூஜை பண்ணுங்கள் தொடர்ந்து, தினம் காலையிலையோ சாயந்தரமோ ஏதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரங்காலத்தில் இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அந்த மல்லிப்பூவெல்லாம் அப்படி மேலே ஓட்டமாக எடுத்து ஒரு ஓரமாக போட்டுருங்க. அடுத்த நாள், அடுத்த நாள், அடுத்த நாள் 9 நாள் பண்ணி முடிங்க. 9 நாள் முடிந்த பின்னாடி எல்லாம் முடிஞ்சு 9வது நாள் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு நெய்வேத்தியம் தெரியல, ஒரு சக்கரை பொங்கல் இந்த மாதிரி எதனா செஞ்சு அதையும் சாமிக்கு வச்சு படைச்சிருங்க. படைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மையை எடுத்து பத்திரப்படுத்திங்க. அதிலிருந்து எடுத்து வழித்து நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி இல்லை பீங்கான் பாத்திரம், கண்ணாடி பாத்திரத்தில் போடலாம். எடுத்து வச்சுக்க. அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை நீங்கள் எங்கே வெளியில் போனாலும் நெத்தியில் இட்டுன்னு போகலாம், புருவத்தில் இட்டுக்கலாம், நெத்தியில் இட்டுக்கலாம், இல்லை ஒரு மாதிரி தெரியும்னாக்கா தலையில் இந்த இடத்துல கூட நீங்கள் இட்டுக்கலாம். இப்படி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா மன அமைதியை கொடுக்கும். அது நைட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா மன அமைதி, பகலில் வச்சுக்கிங்கன்னா காரிய சித்தி, எப்படினாலும் வச்சுக்கலாம். ஒரு மன அமைதியை கொடுக்கும், தனக்கான காரிய சித்தியையும் உருவாக்கி தரும். நமக்கு ஒரு காரியம் நடக்கலை, ஒரு மாதிரி இருக்குது, எப்போவுமே எந்த காரியம் நடக்கவே மாட்டேங்குதுப்பா அப்படின்னா அது நமக்கு. அதே மாதிரி மனக்குழப்பங்கள் இருக்கு இல்லையா, அந்த மனக்குழப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுடும். இந்த இங்கே தொண்டைக்குழியிலேயே நெஞ்சு குழியில் ஒரு துளி ஒரு துளி வச்சுங்க. நிறைய குழப்பம், தெளிவே இல்லை, இல்லைன்னா எதுலேயோ ஒன்று நம்ம வந்து பாதிச்சிட்டோம், இல்லை யார்கிட்டயா பணம் கொடுத்து ஏமாந்துட்டோம், இல்லை நமக்கு ஒரு பெரிய ஏமாற்றம், இல்லைன்னா வந்து வாழ்க்கையில் சில ஏமாற்றங்கள், நம்ம அதுலேருந்து வெளியில் வர முடியல. அது காதலாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், பணம் கொடுத்ததாக இருக்கலாம், உத்தியோகம் ஏதோ ஒன்று நம்ம பாதிச்சு மனசளவில் பாதிச்சிட்டோம் அப்படின்னா மருத்துவரை பெருசாக பார்த்துக்கணும். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா மருத்துவரை அணுகணும். அதை தாண்டினா சின்னதாக இருக்குன்னா நம்ம இதை வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய குழப்பங்கள்லாம் தீரும். இந்த மாதிரி பாதிப்பான விஷயங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு வழி கிடைக்கும். அதே நேரத்தில் நமக்கு சில காரியங்களும் நடக்கும். இதுதான் முக்கியம். ஒரு வேலை விஷயமோ, கல்யாண விஷயமோ, இல்லை குடும்ப விஷயமோ, இல்லை ஒரு மேலே நமக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய ஒரு விஷயமோ, இல்லை ஒரு ப்ரொமோஷனோ, ஏதாவது ஒன்று, ஏதோ ஒரு விஷயம் நம்ம எதை நோக்கி இருக்கிறோமோ அதையும் காரிய சித்தி செய்து கொடுக்கும். இது நமக்கு ஒரு தெளிவையும் கொடுக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இதை என்னைக்கு செய்யணும், இந்த இதை நம்ம உருவாக்குறோம் இல்லையா, இதை என்னைக்கு செய்தால் சிறப்பு அப்படின்னா பௌர்ணமிக்கு இதை செய்யணும்.
இதெல்லாம் நீங்கள் வாங்கி கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு பௌர்ணமி இருக்கும்போது அந்த பௌர்ணமியோடைய இரவு காலத்தில் நமக்கு வந்து ஒரு 6-7 மணிக்கு மேலே பௌர்ணமியோடைய டைம் பார்த்துக்கணும் நீங்கள். அந்த பௌர்ணமி காலத்தில் இதை தயார் பண்ணணும். நீங்கள் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அன்னைக்கு தான் இதை எரித்து இந்த இந்த அது எரிஞ்சுன்னா கொஞ்ச நேரத்துலேயே அது முடிஞ்சு அணைஞ்சு போயிடும். நீங்கள் அதுக்கப்புறம் இதெல்லாம் இந்த சூடெல்லாம் இருக்காது, ரொம்ப சூடெல்லாம் இருக்காது அது. இந்த வேலையெல்லாம் செஞ்சு பூஜையை அன்னைக்கு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி 9 நாள் 11 நாளுக்கு நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டே போகலாம். அது அது தொடர்ச்சியாக பௌர்ணமிக்கு செய்கிறது தான் ரொம்ப விசேஷம். இதை விட்டாச்சுன்னா இல்லை நான் இப்போ பௌர்ணமி இப்போ போயிடுச்சு, நான் இதோட ஒரு மாதம் காத்திருக்கணுமான்னா அமாவாசையிலேருந்து 3வது நாள் சந்திர தரிசனம்னு சொல்லக்கூடிய நாள். சந்திர தரிசனம் வருது இல்லையா? அதாவது அமாவாசையிலேருந்து 3வது நாள் இல்லை 2வது நாள், சில நேரம் 4வது நாள் வரும் சந்திர தரிசனம். அன்னைக்கு மேக்சிமம் முகூர்த்தமாக இருக்கும் வளர்பிறையில். அன்னைக்கு இதை செய்யலாம். ஒருவேளை நீங்கள் பௌர்ணமி விட்டுட்டா இந்த அன்னைக்கு செஞ்சுக்கிங்க. இந்த ரெண்டில் உங்களுக்கு ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து செய்துக்குங்க. இன்னொரு நாளும் இதை செய்யறதுக்கு வசதியான நாள், நல்லா வேலை செய்யக்கூடிய நாள் இன்னொன்றும் இருக்குது. ஜென்ம நட்சத்திர நாள்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ரேவதி நட்சத்திரம்னு வச்சுக்கோமே. இப்போ செய்ய போகிற நீங்கள் ஒரு ரேவதி நட்சத்திரமாக இருந்தால் கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தில் ஒரு நாள் ரேவதி நட்சத்திரம் வரும். இல்லை நீங்கள் வந்து புனர்பூச ஏதோ ஒரு ஏதாவது ஒரு நட்சத்திரம் இருப்பீங்க இல்லையா, அந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்து அன்னைக்கு அந்த அந்த தயாரிப்பு செய்ய வேண்டிய வேலையை செஞ்சீங்கன்னா அதுவும் பலனை கொடுக்கும். ஒன்று பௌர்ணமி, இல்லை அமாவாசைலேருந்து 3ஆம் நாள் சந்திர தரிசனம், இல்லைன்னா ஜென்ம நட்சத்திரம். இந்த 3 நாளில் ஏதாவது ஒரு நாள் அன்னைக்கு இதை செய்யுங்க. அதுதான் பலனை கொடுக்கும். பண்ணுறது வந்து எப்பவுமே 6 மணிக்கு மேலே, சாயந்தரம் 6 மணிக்கு மேலே. ராகு காலம் யமகண்டம்லாம் கிட்டத்தட்ட எல்லாம் போயிடும். ஒரு சில நேரம் தான் நைட்டில் ராகு யமகண்டம் அந்த இது மாதிரி வரும். அது 6லேருந்துன்னும் போது வராது. எதுவாக இருந்தாலும் 9 மணிக்கு மேலே தான் திரும்பியும். அதனால் ஒரு 6, 6:30, 7, 7:30, 8, 8:30 அந்த மாதிரி நேரத்துக்குள்ளேயே இதை செய்யலாம். இன்னும் ஓரை பார்த்து செஞ்சால் இன்னும் பலன் அதிகம். நிறைய பேருக்கு ஓரை பார்த்து செய்ய தெரியாதுன்றதுனால இன்னும் ராகுகால யமகண்டம் இல்லாத காலத்தை வச்சு நீங்கள் வந்து இதை செய்துக்கலாம். இதை செய்யறதுனா செய்து இதை வச்சு நீங்கள் பயன்பாட்டில் வச்சுக்கலாம். இதை செய்து பிறருக்கு கொடுக்கலாமா? ஏன்னா முன்ன ஒரு தடவை இந்த மாதிரி போடும்போது அது கமெண்ட்ல நிறைய வந்தது. இதை நான் செஞ்சு என் பொண்ணு கொடுக்கலாமா, என் பையனுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா, நீங்கள் உங்களுக்குள்ளேயே அவங்கவுங்க செய்கிறது தான் சிறப்பு. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு தெய்வத்தை கும்பிட சொன்னேன் இல்லையா, நீங்கன்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ இல்லை குல தெய்வத்தையோ கும்பிட்டு தான் இதை ஆரம்பிப்போம். வெளி ஆளுங்க இப்போ உங்கள் பொண்ணு கொடுக்குன்னா அவங்க குலதெய்வம் வேறையாக இருக்கலாம், ஆனால் வேலை செய்யும். ஆனால் அவங்கவுங்களே செய்யும் போது தான் இதுக்கு பலாபலன்கள் நிறைய கொஞ்சம் பலமாக இருக்கும். நான் செஞ்சு என் ஃப்ரெண்டு கொடுக்கலாமா அப்படின்னா அவங்கவுங்க செய்கிறது தான் இதுக்கு சிறப்பு. ஏன்னா ஆத்மார்த்தமாக இறங்கி செய்கிறோம் இல்லையா, அது அவங்கவுங்க செய்து அவங்கவுங்களே பயன்பாட்டில் வச்சுக்கிறது இது நல்லது. அமைதியை கொடுக்கக்கூடியதும் அதே நேரத்தில் காரியத்தை நடத்தி நமக்கு ஒரு மங்களத்தை உருவாக்கி தர்றதுக்கும் இந்த நான் சொன்ன எளிமையான ஒரு மை விஷயம், தர்பையில் மை செய்து நான் சொன்ன பொருளை கலந்து பண்ணால் பலாபலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும்.
இதை நீங்கள் செய்து பார்க்கலாம். உங்களை அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.